வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரி மாவட்டம் காரைக்காலை சேர்ந்தவர் ராஜராஜ சோழன், வயது 65, ஓய்வு பெற்ற சுங்கத்துறை அதிகாரி. இவரது செல்போனுக்கு ஒரு மெசேஜ் வந்தது. ஆன்லைனில் வர்த்தகம் செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் என்றும் முதலீடு செய்ய தகுந்த பயிற்சி அளிப்பதாகவும் அதில் குறிப்பிட்டு இருந்தது. இதை நம்பி மெசேஜில் இருந்த லிங்கை கிளிக் செய்து வெப்சைட்டை ஓபன் செய்தார். வெப்சைட் நடத்தியவர்கள் அவரை தொடர்பு கொண்டனர். ஆன்லைனில் பயிற்சியும் அளித்தனர். பணம் இரட்டிப்பு ஆவது போல் சில வீடியோக்களையும் காட்டினர். அதை நம்பி அவர்களது போலி வெப்சைட் மூலம் வெவ்வேறு வங்கி கணக்குகளுக்கு பணத்தை முதலீடு செய்தார். அவர் மொத்தம் முதலீடு செய்த தொகை 1,36,00,000 ரூபாய். 2 மாதங்களாக காத்திருந்தார். பணம் இரட்டிப்பு ஆகவில்லை. அவர் செலுத்திய பணத்தை மோசடி ஆசாமிகள் சுருட்டிவிட்டனர். தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த ராஜராஜ சோழன் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசில் புகார் செய்தார். போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அவர் முதலீடு செய்த 10 வங்கி கணக்குகளை முடக்கினர். அவரது பணத்தை மீட்க தீவிரம் காட்டி வருகின்றனர். பணம் இரட்டிப்பு, வரன் தேடுதல், குறைந்த விலையில் பொருட்கள், வெளிநாட்டு வேலை என இணையதளத்தில் டிசைன் டிசைனாக ஏமாற்றுகின்றனர். இதை மக்கள் நம்பாமல் கடந்து சென்றால் பணத்தை இழக்க நேரிடாது என்று cyber crime SP Bhaskaran, inspector Keerthi அறிவுறுத்தினர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி குமரன் நகரை சேர்ந்தவர் மணிமாறன் தென்றல். இவர் திமுக தெற்கு மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர். தனது முகநூல் பக்கத்தில் ராமர் கோவில் திறப்பு விழாவிற்கு ராமருக்கு பிடித்த மாட்டுக்கறி பிரியாணி தயார் என பதிவிட்டிருந்தார். இதற்கு அனைத்து தரப்பினரும் கண்டனம் தெரிவித்தனர். பொள்ளாச்சி நகர பாஜ தலைவர் பரமகுரு தலைமையில் மணிமாறன் தென்றல் வீட்டிற்கு ராமர் படத்துடன் சென்று பஜனை பாடி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இரு தரப்புக்கும் கைகலப்பு ஏற்பட்டது. போலீசார் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 20க்கும் மேற்பட்ட பாஜகவினரை கைது செய்தனர். ஸ்ரீராமர் குறித்து அவதூறு பரப்பி இந்துக்கள் மனதை புண்படுத்திய மணிமாறன் தென்றல் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. சபாஷ் போலீஸ், திராவிட மாடல் ஆட்சி என்பதை நிரூபிச்சிட்டீங்க என பொதுமக்கள் மற்றும் பாஜகவினர் குமுறினர்.
Inter polytechnic athletic association சார்பாக தமிழகம் மற்றும் புதுச்சேரிக்கான மாநில விளையாட்டுப் போட்டிகள் கோவை PSG கல்லூரியில் துவங்கியது. போட்டியை PSG polytechnic கல்லூரி முதல்வர் கிரிராஜ் துவக்கி வைத்தார். கேரம், செஸ், டேபிள் டென்னிஸ் மற்றும் இறகுபந்து போட்டிகளில் மாணவர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். பாலிடெக்னிக் மாணவர்களுக்கு மண்டல அளவில் நடந்த போட்டிகளில் சிறப்பாக விளையாடிய 11 மண்டலங்களைச் சேர்ந்த அணிகள் பங்கேற்றன. கேரம் அரையிறுதியில் சென்னை அணி 2-0 என்ற செட் கணக்கில் திருச்சி அணியை வீழ்த்தியது. டேபிள் டென்னிஸ் காலிறுதியில் தஞ்சாவூர் அணி 3-1 என்ற செட் கணக்கில் திருச்சி அணியையும், சேலம் டிவிஷன் அணி 3-0 என்ற செட் கணக்கில் வேலூர் அணியையும் வீழ்த்தின. இறகுபந்து காலிறுதியில் கோவை அணி 2-0 என்ற செட் கணக்கில் காஞ்சிபுரம் அணியையும், ஈரோடு அணி 2-0 என்ற செட் கணக்கில் திருநெல்வேலி அணியையும், சேலம் அணி 2-0 என்ற செட் கணக்கில் வேலூர் அணியையும் வீழ்த்தின. காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் 1000க்கும் அதிகமான தொழிற்சாலைகள் உள்ளன. இங்கு பல ஆயிரம் தொழிலாளர்கள் வேலை செய்கின்றனர். இங்கிருந்து தாம்பரம் பகுதிக்கு செல்ல நேரடியாக பஸ் இல்லை. ஸ்ரீபெரும்புதூர் சென்றுதான் போக வேண்டும். நேரடி பஸ் வேண்டும் என அப்பகுதி மக்களும் தொழிலாளர்களும் கோரிக்கை வைத்தனர். இதை ஏற்று அந்த வழித்தடத்தில் இயங்க புதிய பஸ் வழங்கப்பட்டது. இதன் சேவையை ஸ்ரீபெரும்புதூர் MLA Selva Perunthagai கொடியசைத்து துவக்கி வைத்தார். சிறிது தூரம் பஸ்ஸை ஓட்டி பார்த்து மகிழ்ந்தார்.
ஹலோ, கண்ணாடி கண்ணாடி. அந்த வண்டிக்கு அந்த பக்கம், வண்டிக்கு அந்த பக்கம்.
ஓசூரில் 1000 ஆண்டு பழமையான ஸ்ரீ சந்திர சூடேஸ்வரர் கோயில் உள்ளது. இக்கோயிலில் ஆண்டுதோறும் பிப்ரவரி மாதம் தேர் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெறும். விழாவில் விநாயகர் தேர், ஸ்ரீ சந்திர சூடேஸ்வரர் தேர், ஸ்ரீ மரகதாம்பிகை தேர் என 3 தேர்களை பக்தர்கள் வடம் பிடித்து இழுப்பர். இதில் ஸ்ரீ மரகதாம்பிகை அம்மன் தேர் 256 ஆண்டு பழமையானது. இந்த பழைய தேருக்கு பதிலாக தற்போது 1 கோடி ரூபாய் செலவில் புதிய தேர் அமைக்கப்பட்டது. இதன் வெள்ளோட்டம் நாளை நடக்கிறது.
தனியாக செஞ்சு இழுத்துட்டு ஒன்று இருக்குதுன்னும் போது இது வந்து ஒரு ஹிஸ்ட்ரி.
Keep the environment clean, to give awareness of plantation, to be the part of defense team.
மத்திய பாதுகாப்பு மற்றும் கல்வித்துறை அமைச்சகம் சார்பில் சுதந்திர போராட்ட வீரர்களை போற்றும் வகையில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான கவிதை கட்டுரை போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் நாடு முழுவதும் 2 லட்சம் பள்ளிகளைச் சேர்ந்த 1.5 கோடிக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர். கவிதை போட்டியில் தூத்துக்குடி BMC பள்ளி +2 மாணவி டிவைனா சுதந்திர போராட்ட வீராங்கனை ஜான்சி ராணி லட்சுமிபாய் வீரம் மற்றும் தியாகம் குறித்து ஆங்கிலத்தில் கவிதை எழுதினார். இக்கவிதை சிறந்த கவிதையாக தேர்வு செய்யப்பட்டது. இதையடுத்து டிவைனாவிற்கு 10,000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்பட உள்ளது. ஜனவரி 26ஆம் தேதி டெல்லி செங்கோட்டையில் நடக்கும் குடியரசு தின அணிவகுப்பை பார்வையிட அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதற்காக டெல்லிக்கு பெற்றோருடன் சென்று வர விமான டிக்கெட் மத்திய பாதுகாப்பு மற்றும் கல்வித்துறை அமைச்சகம் வழங்கியது. குடியரசு விழாவில் மாணவி டிவைனாவிற்கு விருது வழங்கி கௌரவப்படுத்தப்படுவார்.
எனக்கு 10,000 கேஷ் ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டெல்லியில் நடக்கிற அணிவகுப்பை வந்து நேரில் காண்பதற்கு அரசே முழு செலவையும் எடுத்திருக்காங்க. இதில் எங்கள் பங்கு பெற வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
புதுச்சேரி அடுத்த ஆரோவிலில் சுற்றுலாத்துறையும் ரெட் எர்த் குதிரை ஏற்ற பயிற்சி பள்ளியும் இணைந்து தேசிய குதிரை ஏற்ற போட்டியை நடத்துகின்றன. சென்னை, பெங்களூர், கோவை, ஊட்டி, ஜெய்ப்பூர், மும்பை, ஹைதராபாத், டெல்லி, கொல்கத்தா, புதுச்சேரியை சேர்ந்த தலை சிறந்த வீரர்கள் இதில் பங்கேற்றுள்ளனர். நான்காவது நாளாக இன்று இசைக்கு ஏற்ப குதிரைகள் நடனமாடும் போட்டி நடந்தது. பின்னணி இசைக்கு ஏற்ப குதிரைகள் அசத்தலாக நடனமாடின. இது பார்வையாளர்களை மெய்சிலிர்க்க வைத்தது. இப்படி ஒவ்வொரு பிரிவிலும் சிறப்பாக செயல்படும் குதிரை வீரருக்கு தேசிய சாம்பியன்ஷிப் பட்டம் வழங்கப்படும்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த அருமந்தை ஊராட்சியில் புதுப்பாக்கம் காலனி உள்ளது. இந்த ஊருக்கு செல்லும் ரோட்டை புதுப்பிக்க வேலை நடந்தது. பின்னர் பணியை முடிக்காமல் பாதியிலேயே கிடப்பில் போட்டனர். இதனால் சரளை கற்கள் பெயர்ந்து 1 கிலோமீட்டர் தூரம் முற்றிலும் சேதமடைந்து காணப்படுகிறது. இதை சீரமைத்து தர மக்கள் கோரிக்கை விடுத்தனர். மாவட்ட நிர்வாகம் கண்டு கொள்ளாததால் அருமந்தை டு ஞாயிறு செல்லும் ரோட்டில் உட்கார்ந்து மக்கள் மறியல் செய்தனர். அந்த வழியாக வந்த அரசு பஸ்ஸை சிறைப்பிடித்தனர். உடனடியாக புதிய ரோடு போட வேண்டும் என்று கோஷம் போட்டனர். ஊராட்சி அதிகாரிகள், போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். உடனே பணியை துவங்குவதாக உத்தரவாதம் அளித்தனர். இதையடுத்து மக்கள் போராட்டத்தை கைவிட்டனர்.
सर बात करना थोड़ा। ये महिला वगैरह इसके पेमेंट।
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் கொக்கராயன்பேட்டையை சேர்ந்தவர் மதிவாணன். இவர் ஹோமியோபதி டாக்டர். அப்பகுதியில் ஹோமியோபதி கிளினிக் நடத்தி வந்தார். இவர் நோயாளிகளுக்கு ஆங்கில மருத்துவம் பார்த்து வந்ததாக புகார் எழுந்தது. இதுகுறித்து குமாரபாளையம் அரசு ஹாஸ்பிட்டல் டாக்டர் பாரதி போதை மருந்து ஆய்வாளரிடம் புகார் கூறினார். இதையடுத்து போதை மருந்து ஆய்வாளர் மற்றும் மருத்துவ ஆய்வாளர் தலைமையிலான மருத்துவ குழு மதிவாணன் கிளினிக்கில் ரெய்டு நடத்தினர். அங்கு ஊசி, அலோபதி மருந்து மாத்திரைகள் இருந்தன. அவற்றை மதிவாணன் நோயாளிகளுக்கு பயன்படுத்தி வந்தது தெரியவந்தது. இதுகுறித்து மருந்து ஆய்வாளர் போலீசில் புகார் கூறினார். மதிவாணனை பள்ளிப்பாளையம் போலீசார் கைது செய்தனர். கிளினிக்கில் இருந்த ஊசி, மருந்து மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டன. கிளினிக் சீல் வைக்கப்பட்டது.
பெங்களூரில் இருந்து காட்பாடி அரக்கோணம் வழியாக பாட்னாவிற்கு வாராந்திர எக்ஸ்பிரஸ் ரயில் செல்கிறது. பெங்களூருவில் புறப்பட்ட இந்த ரயில் ராணிப்பேட்டை மாவட்டம் முகுந்தராயபுரம் அருகே வரும்போது திடீரென கோளாறு ஏற்பட்டது. இன்ஜினில் இருந்து இரண்டாவது பெட்டியில் உள்ள சக்கரங்கள் சுற்றாமல் தண்டவாளத்தில் உரச துவங்கின. இதனால் தீப்பொறி பறந்தது. சுதாரித்த இன்ஜின் டிரைவர் முகுந்தராயபுரம் ரயில்வே ஸ்டேஷனில் ரயிலை நிறுத்தினார். அங்கிருந்த ரயில்வே ஊழியர்கள் விரைந்து வந்தனர். சக்கரம் பகுதியில் பற்றி எரிந்த லேசான தீயை உடனே அணைத்தனர். சக்கரம் இறுக பிடித்திருப்பதையும் சரி செய்தனர். பின்னர் 20 நிமிடம் தாமதமாக ரயில் புறப்பட்டு சென்றது. புதுச்சேரியில் கான்ஸ்டபிள் தேர்வு முடிவில் காத்திருப்போர் பட்டியலில் இருந்த 33 பேருக்கும் டிரைவர் பணியிடங்களுக்கு தேர்வான 16 பேருக்கும் பணி நியமன ஆணை வழங்கும் விழா கோரிமேட்டில் நடந்தது. அமைச்சர் நமச்சிவாயம், டிஜிபி ஸ்ரீனிவாஸ் முன்னிலையில் முதல்வர் ரங்கசாமி பணி நியமன ஆணை வழங்கி பேசினார். குற்றங்களை தடுக்க போலீசாருக்கு அறிவுரை வழங்கினார்.
பெரிய சவாலாக இருப்பது போதைப் பொருள். கஞ்சான்னு சொல்லுவாங்கல்ல, கஞ்சா போதைப் பொருள். இது சின்ன பிள்ளைகளை அடிமையாகிறாங்க, பள்ளி பிள்ளைகளும் அடிமையாக்கி வச்சிடுறாங்க, கல்லூரி படிக்க செல்கின்ற பிள்ளைகள் அடிமையாகிறாங்க. அந்த அடிமையாகிறது மட்டும் இல்ல, அவங்க என்ன செய்யறாங்கன்னு தெரியாம செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க நடவடிக்கை எல்லாம் பார்க்கும்பொழுது அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு தெரியாத மாதிரி இருக்காங்க. சில பெரிய தவறுகள் நடப்பதற்கு அதுவே ஒரு காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏன்னா அவங்க என்ன செய்யறோம்னு தெரியாம இருக்கும் பொழுது அது பல பெரிய தவறுகள் நடைபெறுவதற்கும் ஒரு காரணமாக இது இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இதனையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டியது மிக அவசியமான ஒன்று. அதற்கு தேவையான கடுமையான நடவடிக்கையை நீங்கள் எடுப்பதில் தயங்கக்கூடாது என்பது என்னுடைய எண்ணம். ஏன்னா ஆரம்பத்தில் அந்த பள்ளி பருவத்திலே அந்த பிள்ளைகள் வீணாக போகும்போது அந்த வாழ்க்கையை சீரழிந்து விடுகின்றது. உடம்புக்கு அர்த்தம் மட்டும் இல்லை, எதெல்லாம் மாட்டிக்கிறாங்க, தவறுகள் நிறைய நடைபெறுகின்ற ஒரு வாய்ப்பு ஏற்பட்டு விடுகின்றது. ஆனால் அதில் நம்முடைய துறை யாரும் பாரபட்சம் பார்க்காம கடுமையாக நடந்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். அதை நீங்க கவனத்தில் வச்சுக்கணும். அதுல எந்த பாரபட்சமும் யார் அவர் இவரெல்லாம் பார்க்கவே கூடாது. ஏன்னு சொன்னா அது சீரழித்து விடுகின்றது, இளைஞர்களை, பள்ளி பிள்ளைகளை சீரழித்து விடுகின்றது. ஆனால் போதைப் பொருள்கள் என்ற நிலையில் உங்களுடைய கவனம் என்பது மிக அதிகமாக இருக்க வேண்டும். அதனை கட்டுப்படுத்த வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று. எங்க இருந்து வருது? சின்ன பிள்ளைங்க கொஞ்சம் அது எங்க இருந்து வருது, எப்படி வருது, அந்த வேற புடுங்கணும். அதை பார்த்து அது அந்த வேற புடுங்கினா தான் உங்களுக்கு அடுத்து வராம இருக்க முடியும். ஏன்னா பயன்படுத்துறவங்க கொஞ்சம் இருக்கலாம், அது பரவிட்டே இருக்கும். ஆனா அது யார் அந்த இதை கொண்டு வந்து இங்கே பரப்புகின்றார்களோ, அந்த பயன்பாட்டை கொண்டு வருகிறார்களோ, அந்த பிள்ளைகளை கெடுக்கின்றார்களோ, அந்த ஆணிதை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். கண்டுபிடித்து அதற்குரிய தண்டனை, கடுமையான தண்டனைகள் கொடுக்க வேண்டும். அப்பதான் திருத்த முடியும், திருந்த வேண்டும். ஏதோ புதுச்சேரியில் அந்த பழக்கம் வந்து விட்டது, திடீர்னு வந்துட்டு, எப்படி வந்து தெரியல, வந்து போச்சு. எந்த காலத்துல வந்து தெரியல, வந்து போச்சு. ஆனா அதை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று. அதிலும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று நம்முடைய காவல்துறையை நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் நகர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இந்து முன்னணி மாவட்ட தலைவர் கணேஷ் தலைமையில் பாஜகவினர் வந்தனர். ராமர் கோயில், பிரதமர் மோடி, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஆகியோருக்கு எதிராக அன்சாரி பாபு கருத்து வெளியிட்டதாக புகார் செய்தனர். அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி திடீரென தர்ணா போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். ராமரையும் மோடியையும், ராமரையும் மோடியையும் முன்னூலில் தவறாக பதிவிட்ட அன்சாரி பாபுவை, பதிவிட்ட அன்சாரி பாபுவை வழக்கு போடு, வழக்கு போடு.
மத மோதல்களை தூண்டும் விதமாகவும் இந்து மக்களை வழிபடும் ராமரை இந்துக்கள் அவதார புருஷனாக வழிபடும் ராமனை அவதூறா கொச்சைப்படுத்தியும் அவதாராகவும் சித்தரித்தும் சமூக வலைத்தளம் பதிவிட்ட அன்சாரி பாபு மீது உடனடியாக வெளியில் ஜாமீனில் வெளியில் வர முடியாத மத தூண்டலை, மத மோதலை உருவாக்கும் விதமாக பதிவிட்டுள்ளவர் மீது உடனடியாக கைது செய்ய வேண்டும், வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும்.